ஆமென்.
Amen.
இமயம் முதல் குமரி வரை இயேசுவின் ரத்தம் பாய வேண்டும். இமயம் முதல் குமரி வரை என் இயேசுவின் ரத்தம் பாய வேண்டும். எங்கள் இயேசுவின் ரத்தம் பாய வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
Lord, you are my God.
எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே.
You are my God. I will give you forever.
எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. ஐயா எங்கும் பற்றி எரியட்டுமே.
Thank you, Lord. Hallelujah.
அறியாமை இருள் விலகி அதிசய தேவனை காண வேண்டும்.
அதிசய தேவனை
அறியாமை இருள் விலகி அதிசய தேவனை காண வேண்டும். எங்கள் அதிசய தேவனை காண வேண்டும். பாவங்கள் சாபங்கள் பாரத தேசத்தில் மறைய வேண்டும். பாவங்கள் சாபங்கள் எங்கள் பாரத தேசத்தில் மறைய வேண்டும். எங்கள் பாரத தேசத்தில் மறைய வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா தேவா. கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு அப்படியே பெரிய காரியங்களை செய்து விட்டு எல்லாம் சோத்திரம் செலுத்துவோமா?
Praise the Lord.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஹalleluya ஹalleluya.
Hallelujah.
कितने लोग विश्वास करते हैं बंधन राग हो रहा है? ஹalleluya ஹalleluya.
Praise the Lord.
கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம், ரெண்டு பேர், ஒரு சீஃப் பிரசிடென்ட், இன்னொருத்தர் வைஸ் பிரசிடென்ட், ரெண்டு பேருமே பதவியேற்றாங்க அமெரிக்கா தேசத்தில்.
Amen. Hallelujah.
ஹalleluya. அவங்கெல்லாம் ஒரு நேரத்தில் நம்ம இந்தியாவை பார்த்து நம்முடைய கல்ச்சரில் வர்ற மாதிரி திரும்பிச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் ஆண்டவர் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் உணர்வடைந்து புத்தி தெளிந்து, இயேசு தான் மெய்யானவர், எங்கள் தேசத்தில் அவர் தான் ராஜா, அவருடைய ஆட்சி தான், நாங்கள் தான் வழி விலக்கி போயிட்டோம். ஹalleluya. நாங்கள் தேவனை மறந்தோம் என்று சொல்லி மறுபடியும் ஒரு மனம் திரும்புதல் உண்டாச்சு. ஹalleluya. பிரசிடென்ட்டும் சொல்கிறாரு ஜீசஸ் தான், வைஸ் பிரசிடென்ட்டும் சொல்கிறாரு இயேசு தான் அறிக்கை செய்கிறாங்க. ஹalleluya. அப்போ நம்ம ஜெபங்கள் கேட்குதா இல்லையா? இப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற நம்ம நாட்டு தலைவர்களும் கூட இயேசுவை அதே மாதிரி சொல்லணும். ஹalleluya. நானும் எங்கெல்லாம தேடி ஓடி போனேன், எனக்குள்ள சரக்கெல்லாம் அங்கே இறக்கி பார்த்தேன், யோகாலேருந்து எல்லாத்தையும் இறக்கிட்டான் அவன் கண்ட்ரிக்குள்ளே. ஆனால் அவன் திரும்பிட்டான். இப்போ நம்ம ஆளும் திருந்தணும். ஹalleluya ஹalleluya. அவ்வளோ பெரிய ஆளே திருந்தும் போது நானும் இயேசுதான் மெய்யான தேவன் கண்டுகொள்ளணும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியத்துக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபித்தா அறியாமைங்கிற இருள் விலகி அதிசய தேவனை காண செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நற்செய்தி இப்போ சாதாரண மக்களுக்கு போக மாட்டேங்குது, ராஜாக்களுக்கெல்லாம் போகுது, ஆளும் தலைவர்கள்லாம் சந்திக்கப்படுறாங்க. ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்கள் இப்படிப்பட்ட ஒரு மகிமையாய் காணப்படுகிறதுனால நம்ம இன்னும் அதிகமாக ஜெபிப்போம் ஆண்டவருடைய சமூகத்தில். ஹல்லேலூயா. தலைவர்கள் சந்திக்கப்படும் போது அவங்க வாயினால் அறிக்கை செய்யும் போது அது ஒரு பெரிய காரியங்களை செய்யும். ஹல்லேலூயா. சவுலை பவுலாக மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக வைராக்கியம் நிற்க செய்கிற பெரிய வல்லமுள்ள தேவனாக இருக்கிற அப்படின்னாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டோம். எல்லா ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.